ஒன்றே முக்கால் சென்டில் வடக்கப்பா சைட்டில் வடக்க பார்த்த மாதிரியே வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க பதினேழரைக்கு நாற்பத்தஞ்சுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் கோயில் வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி நாலு லட்சம் தாங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. பில் இடத்துக்கு டிடி சப்போர்ட் இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்தா சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. லோ பட்ஜெட் வீடுங்க. எலிவேஷன் பாருங்க, பக்காவாக இருக்குது. ஃபுல்லாகவே வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. ரெண்டு வீடு இருக்குங்க. ரெண்டுமே ஒரே விலை தாங்க, முப்பத்தி நாலு லட்சம் தாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. டூ வீலர் நிப்பாட்டிக்கலாம். கார் நிப்பாட்டுறது கொஞ்சம் சிரமம் தாங்க. படிக்கட்டு கீழே இந்தியன் டைப் டாய்லெட் வந்துடுங்க. சின்ன சின்ன வேலைகள் பெண்டிங் இருக்குங்க. ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கிச்சனில் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு கீழேயும் மேலேயும் வந்துடுதுங்க கபோர்ட் ஒர்க்கு. இல்லை ரெண்டு பெட்ரூமுங்க, ஒன்றில் அட்டாச் வந்துடுதுங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. எட்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச்சோட வந்துடுதுங்க உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூம் சின்ன பெட்ரூமுங்க, அதில் அட்டாச் கிடையாது. உங்களுக்கு பெட்ரூமில் கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. இது எட்டுக்கு பதினொன்று சைஸில் பெட்ரூமுங்க. இந்த வீட்டை புக் பண்ண நினைக்கிறவங்க இல்லைன்னா பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.